வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சத்தி முற்றம் அருள்மிகு சிவக்கொழுந்தீசர் ஆலயம். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 22வது தலமாகும். இவ்வாலயத்தில் உள்ள சிவனை பார்வதி தேவி பூஜை செய்து தழுவி முத்தமிட்ட காரணத்தினால் இத்தலம் திருச்சத்தி முத்தம் என பெயர் பெற்றது. மூலஸ்தானத்திற்கு அருகில் அம்மன் சிவலிங்கத்தை கட்டி தழுவி முத்தமிட்ட திருக்கோலத்தை இன்றும் தரிசிக்கலாம். சுவாமி சன்னதியின் வாசலின் வடபுறத்தில் சக்தி முத்தமளிக்கும் தல ஐதீகமூர்த்தியும் உள்ளனர். இவ்வைதீக சிற்பத்தின் பின்புறம் அம்மன் ஒரு காலில் நின்று தவம் செய்யும் காட்சியையும் காணலாம். காஞ்சியில் அம்பிகை இறைவனை தழுவி இருப்பது போலவே இத்தலத்திலும் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு பார்வதி, அகத்தியர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரிநாதர், ராமலிங்க அடிகள் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். திருநாவுக்கரசருக்கு இறைவன் தன் திருவடி தரிசனம் தந்த தலம். இத்தலத்தில் அமாவாசை பௌர்ணமி வழிபாடு மிகவும் சிறப்பானதாகும். பக்தியே முத்திக்கு வித்து என்பதை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்ட சிவ பார்வதி விரும்பினர். இதற்காக சக்தி காவிரி ஆற்றின் தென்பகுதியில் அமைந்துள்ள சூரிய புஷ்கரணி சூல தீர்த்தத்தின் அருகே அமைந்துள்ள சக்தி முற்றத்தில் இறைவனை பூஜை செய்து வந்தாள். சிவன் காட்சி தர நீண்ட நாட்கள் ஆனது. ஆனால் பார்வதி உறுதி கலையாமல் தன்னுடைய பக்தி நிலையானது என்று உறுதி செய்யும் வகையில் ஒற்றை காலில் நின்று கடும் தவம் மேற்கொண்டாள். சக்தியை சோதிக்க விரும்பி ஜோதி பிழம்பாய் காட்சி தந்தார் சிவன். தீப்பிழம்பாக காட்சி தந்தாலும் அதில் ஈசன் இருப்பதை உணர்ந்த பார்வதி அந்த நெருப்பை கட்டித் தழுவினாள். சிவன் குளிர்ந்து போனார். குடும்பத்தில் பிரச்சனைகள் நெருப்பென தாக்கினாலும் அதை தம்பதியர் தங்கள் பரஸ்பர அன்பினால் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதையே இத்தல வரலாறு தம்பதிகளுக்கு காட்டுகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இங்கு திருமண தடை நீக்கும் தலமாகவும் சொல்லப்படுகிறது. கும்பகோணம் பட்டீஸ்வரத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சத்தி முத்தம் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து பஸ் வசதி உள்ளது. நன்றி, வணக்கம்.